வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலின் மகத்துவமான வரலாற்றையும் அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்களையும் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கோயில் ஏன் உலகப் புகழ் பெற்றது? இதன் முக்கியத்துவம் என்ன? எல்லாவற்றிற்கும் பதிலைக் காண இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். ஒன்றாம் திருவண்ணாமலை இறை மகிமையின் புனித நிலம். திருவண்ணாமலை தமிழ்நாட்டின் ஒரு தொன்மையான நகரமாகும். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். குறிப்பாக அக்னி நெருப்பு ஸ்தலமாக போற்றப்படுகிறது. பெருமாளும் சிவனும் யார் பெரியவர் என்ற கேள்விக்கு பதிலாக இறைவன் சிவலிங்கமாக இந்த மலையாகத் தோன்றினார் என்பது புராணக் கதை. இதனால்தான் திருவண்ணாமலை அருணாச்சலமலை என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாம் கோயிலின் கட்டிடக்கலை மற்றும் சிறப்புகள். திருவண்ணாமலை கோயில் தமிழகத்தின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாகும். ராஜகோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரமுள்ள இந்த கோபுரம் விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது. கம்பதீஸ்வரர் மண்டபம் நூறு காலிகள் நிற்கும் அளவிற்கு பெரியதாகும். தீர்த்த குளம் இந்த கோயிலில் திருக்குளம் ஒன்று உள்ளது. இது பக்தர்களுக்கு புனித நீராடும் இடமாகும். மூன்றாம் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் முழு நிலவு நாளில் திருவண்ணாமலை மலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இது சிவனின் அக்னிலிங்கம் வடிவமாக கருதப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த புனித நிகழ்வை நேரில் காண வருகிறார்கள். நான்காவது பக்தர்கள், மகான்கள், ஆன்மீக ரகசியங்கள். ரமண மகரிஷி திருவண்ணாமலை மலையை சக்ஷாத் சிவம் என விளக்கியவர். சேஷாத்ரி சுவாமிகள், யோகிராம் சுரத்குமார் போன்ற பல மகான்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தனர். திருவண்ணாமலையை வலம் வருவது, கிரிவலம் செல்வது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. ஐந்தாவது, நம்முடைய ஆன்மீக பயணத்தில் திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலுக்கு செல்லும்போது நம்முடைய மனதின் குழப்பங்கள் நீங்கும், இறை சிந்தனை அதிகரிக்கும். மேலும் இங்கே வந்து கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. நண்பர்களே, திருவண்ணாமலை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. ஓம் நமசிவாய்.